ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். mutual funds தொடர்பான பல சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இந்த டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க சார். இப்போ ஒரு mutual fund வச்சிருக்க ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்ற பட்சத்துல அது அவருக்கு எப்படி இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
நார்மலி வந்து டிரான்ஸ்மிஷன் மீனிங் என்ன அப்படின்னா, ஒருத்தர் இறந்துரும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு அவரோட நாமினிக்கு கன்வெர்ட் பண்ணணும். அதுதான், அதுக்கு பேர் தான் டிரான்ஸ்மிஷன். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்துட்டு first nominee should be aware about that. அவர் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, எந்தெந்த கம்பெனிஸில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, எந்தெந்த ஃபண்ட்ஸில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அவர் யாராவது ஒரு அட்வைசர் த்ரூ பண்ணியிருந்தாருன்னா அந்த அட்வைசர் அவர் வந்து அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணால் அவர் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா பேன் நம்பர் ப்ரொவைட் பண்ணாலே கம்ப்ளீட் டேட்டா வந்துட்டு எடுக்க முடியும். என்னென்ன கம்பெனிஸில் என்னென்ன ஃபண்ட்ஸ் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்ற டேட்டா அவரால் எடுக்க முடியும். அந்த டேட்டாவை எடுத்துட்டு ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும் டிரான்ஸ்மிஷன் ஃபார்மை கலெக்ட் பண்ணிவிட்டு இறந்தவருடைய பேனு, ஆதார், அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு, யார் நாமினியை கொடுத்துருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு டெத் சர்டிஃபிகேட் கூட ப்ரொவைட் பண்ணும். லீகல் எய்ட் சர்டிஃபிகேட்டும் சம்டைம்ஸ் ப்ரொவைட் பண்ண வேண்டி வரும். ப்ளஸ் வந்துட்டு ஸ்டாம்ப் அட்டஸ்டேஷன் வந்துட்டு கோர்ட் அட்டஸ்டேஷன் வந்துட்டு ஒரு சில ஃபார்ம்ஸில் கேட்பாங்க. அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி ஃபார்மை வந்துட்டு ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் கம்பெனியில் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா within 7 working days to 10 working டேஸுக்குள்ளார யார் நேமில் இருந்துச்சோ, அதாவது இறந்தவர் நேம்லேருந்து நாமினி நேமுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். கம்ப்ளீட்டாக டோட்டல் யூனிட்ஸ் எல்லாமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
இப்போ லீகல் ஹேர் வேறையா இருக்காங்க, நாமினிஸ் வேறையா இருக்காங்க அப்படின்னா இப்போ அதுக்குள்ள வர லீகல் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் எப்படி சார் இது பண்ண முடியும்?
நிச்சயமாக அதை மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா யார் நாமினியாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து லீகல் எய்ட்ஸாக நிச்சயமாக இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அப்போ தான் வந்து அந்த லீகல் எய்ட் சர்டிஃபிகேட்டை வச்சு பேஸ் பண்ணி அவங்க வந்துட்டு அந்த கிளைம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ இந்த ப்ராசஸ்ல வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் மாதிரி ஏதாவது இருக்குமா?
mutual ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்மிஷனுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. There is no charges for that. அவங்க வந்துட்டு ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் ஃபாலோ பண்ணாங்கனாலே போதும்.
டிரான்சிஷன் டைம்ல இந்த நாமினி பர்சன் வந்துட்டு இன்கேஸ் மைனரா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல எப்படி ஒர்க் ஆகும் சார்?
மைனராக இருக்கும் பட்சத்தில் அவங்களோட கார்டியன் யாரோ அவங்களோட நேமுக்கு தான் அது நிச்சயமாக போகும். அந்த வெயிட்டிங் பீரியட் வரைக்கும் அவங்க சம்டைம் 17 இயர்ஸில் இருக்காங்க, இன்னும் ஒரு 1 இயர் இருக்குது அப்படின்னா யார் அவங்களோட கார்டியனோ அவங்களோட நேமுக்கு தான் அது போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்பெஷல் டாக்குமெண்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி தான் அவங்க பண்ணணும்.
ஸோ இப்போ டிஃப்ரெண்ட் கேசஸ் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு சிங்கிள் ஹோல்டரா இருக்காரு, அந்த நாமினி இருந்துச்சுன்னா இப்போ சிம்பிளா முடிஞ்சிடலாம். இப்போ ஜாயிண்ட் ஹோல்டர்ஸா இருக்காங்க அப்படின்னா அங்க இந்த டிரான்ஸ்மிஷன் ப்ராசஸ் எப்படி ஒர்க் ஆகும்? இந்த ஷேர்ஸ் வந்துட்டு எப்படி ஸ்பிளிட் ஆகும்?
நிச்சயமாக இது ஒரு நல்ல கேள்வி. நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹோல்டர் வந்துட்டு இறந்துடுறாரு அப்படின்னா செகண்ட் ஹோல்டருக்கு நிச்சயமாக அது ஈஸியாக டைவர்ட் ஆகிடும். அதே டிரான்ஸ்மிஷன் ப்ராசஸ் தான். இன்கேஸ் செகண்ட் ஹோல்டர் இறந்துடுறாருன்னா ஃபர்ஸ்ட் ஹோல்டருக்கு அது வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம என்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறோமோ ஒரு நாமினிக்கு ஃபாலோ பண்ணுற அதே சேம் ப்ராசஸ் தான் இருக்கும். டாக்குமெண்டேஷன் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவரோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உள்ள இன்புட் இருக்கிறதுனால சிம்பிள் டாக்குமெண்டேஷன் தான் இருக்கும். ஆனால் டெத் சர்டிஃபிகேட், லீகல் சர்டிஃபிகேட் இது எல்லாமே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த இன்வெஸ்டர் ஒருவேளை இந்த என்ஆர்ஐயா இருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த காம்ப்ளைன்ஸ்ல இந்த ப்ரொசீஜர்ல ஏதாவது டிஃபரன்ஸ் வருமா சார்?
எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை மேடம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன், அதாவது நிச்சயமாக இருக்கும், அதெல்லாம் நிச்சயமாக இருக்கும்.
இந்த எக்ஸ்ட்ரா டாக்குமெண்டேஷன் ஏதாச்சும் தேவைப்படுமா?
அவங்க வந்து இந்தியாவில் இருக்கணும்.
இந்த ப்ராசஸ் பண்ணும்போது நிச்சயமாக அவங்க இந்தியாவில இருந்து தான் அதை பண்ணணும். அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்காங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் டாக்குமெண்டேஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது எல்லாத்தையும் அவங்க வந்துட்டு ப்ராசஸை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் அந்த டிரான்ஸ்மிஷன் வந்து நடக்கும்.
ஓகே, இப்போ இந்த Nomination பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்? இப்போ ஒருத்தருக்கு எவ்வளோ நாமினிஸ் வரைக்கும் இருக்கலாம், ஒருத்தர் தான் இருக்கணுமா இல்ல?
என் நம்பர் ஆஃப் நாமினிஸ் தர முடியும், 3லேருந்து 5 நாமினி கூட தரலாம். ஆனால் அதுக்கு ரீசனோட இருக்கணும். இப்போது கிட்ஸ் இருக்காங்க, ஒரு 2-3 கிட்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி கிட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னும் போது ஷேரை வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 100% இருக்கிற பர்சன்டேஜை வந்துட்டு டைவர்சிஃபை பண்ணி 25, 30, 40 அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ண முடியும் Nomination. Nomination வந்துட்டு சிங்கிள் நாமினியும் பண்ணலாம், மல்டிபிள் நாமினிஸும் பண்ணலாம். முன்னாடிலாம் நாமினிஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ப்ராசஸ் சிம்பிளாக இருந்துச்சு. அதாவது வெறும் நேம் மட்டும் கொடுத்தாலே போதும், என்ன ரிலேஷன்ஷிப்பு நேம் இதை மட்டும் மென்ஷன் பண்ணி பர்சன்டேஜ் ஆஃப் Nomination இது மட்டும் கொடுத்தாலே போதும். இப்போ அப்படி கிடையாது. லாஸ்ட் ஏப்ரல்லேருந்து சேஞ்ச் ஆகிருக்கு. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா யார் நாமினியாக ப்ரொவைட் பண்ணுறோமோ அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு என்ன பர்சன்டேஜ், அவங்களோட பேனோ இல்லைன்னா ஆதார் நம்பரோ, அவங்களோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர், அவங்களோட அட்ரஸ், இது எல்லாத்தையும் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணால் மட்டும்தான் Nomination வந்து அக்செப்ட் ஆகும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கிற Nomination இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்துலேயும் இதை வந்து ப்ராப்பராக அட்டாச் ஆகிருக்கா, இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்குமான்றதையும் செக் பண்ணிக்கிறது நல்லது.
சரி, இப்போ ஒரு மைனரா வந்துட்டு நாமினியா போட முடியுமா?
கண்டிப்பாக போடலாமா.
ஓகே.
Nomination வந்து அதான் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கிட்ஸை வந்து நாமினியாக தரலாம்.
ம்
ஆனால் கார்டியன் வந்து கம்பல்சரி ப்ரொவைட் பண்ணணும். ஒன்று ஃபாதர் வந்து நாமினியாக இருக்கும், ஒன்று வந்து மதர் வந்து இன்வெஸ்டராக இருக்கும்போது ஃபாதர் வந்து கார்டியனாக இருப்பார். இல்லை ஃபாதர் இன்வெஸ்டராக இருக்கும்போது மதர் கண்டிப்பாக கார்டியனாக இருப்பாங்க.
ம் ஓகே, இப்போ அதே மாதிரி ஒரு என்ஆர்ஐய நாமினியா போட முடியுமா?
நிச்சயமாக ப்ரொவைட் பண்ணணும்,
ஓகே, அதுக்கு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்டேஷன் கொடுத்தா எதுவும் தேவையில்லை.
எதுவும் கிடையாது. ஆஸ் பர் ரெகுலேஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுக்கணும். என்னென்னா பேன் நம்பர் ஆர் வந்து Aadhaar number, mail ID, mobile number, அவங்களோட டேட் ஆஃப் பர்த், என்ன பர்சன்டேஜ் ஆஃப் போர்ஷன் கொடுக்க போகிறோம், ப்ளஸ் ரிலேஷன்ஷிப், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணணும்.
ஓகே, இங்கே இப்போ நாமினிஸே கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குன்ற மாதிரி?
Nomination இல்லைன்னா கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கோடிஃபை அட்டஸ்டேஷன் வாங்குறது ஈச் அண்ட் எவ்ரி ஃபார்ம்ஸ்க்கு வாங்குற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஹெடேக்காக இருக்கும். அதுக்கு பெட்டர் வந்து கொடுத்துட்றது நல்லது. இன்கேஸ் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அது வந்து சிம்பிள் ப்ராசஸ் தான். கேம்ஸ் அண்ட் காவி கேஃபின்டெக் வெப்சைட்டில் போனாலே ஈஸியாக பண்ண முடியும். கேம்ஸோட சைட்டில் போனாலே ஈஸியாக பண்ண முடியும். ரெண்டுத்துக்குமே வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. Nomination அப்டேஷன் நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நாமினிஸ் இல்லாத பட்சத்தில் எப்படி அவங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கிடையாது. டிரான்ஸ்மிஷன் வந்துட்டு லீகல் எய்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணணும், ஜெட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணணும், கோர்ட்டிஃபிகேஷன் கோர்ட் ஸ்டாம்ப் டியூட்டி அந்த இது பண்ணுறது வந்துட்டு ஸ்டாம்ப் பேப்பரில் அட்டஸ்டேஷன் வாங்குறது வந்துட்டு ஈச் அண்ட் எவ்ரி பேப்பர்ஸில் அவங்க எந்த பேப்பரில் வாங்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த பேப்பரில் கோர்ட்டில் ஸ்டாம்ப் இது வந்துட்டு அட்வொகேட் கிட்ட இருந்து வாங்குற மாதிரி இருக்கும். அட்டர்னி ஜென்ரலோ இல்லைன்னா நார்மல் அட்வொகேட் அவங்க கிட்ட இருந்து வாங்குற மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ புதுசா ஒரு Nomination ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னாலோ இல்ல ஆல்ரெடி இருக்கிற நாமினிஸ்ல ஒரு சேஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னாலோ ப்ராசஸ் ரெண்டுமே சிமிலர் தானே? இல்ல என்ன பண்ணணுன்ற பத்தி அந்த டீடைலான ப்ராசஸ் சொல்லுங்க.
ஆல்ரெடி இருக்கிற நாமினியை சேஞ்ச் பண்ணுறதும் இல்லை புதுசாக அந்த இதுக்குள்ளார கொண்டு வரதும் ஈஸி தான். எல்லாத்துக்குமே சேம் ப்ராசஸ் தான்.
ஃபார்ம்ஸ் அந்தந்த ஃபண்ட் ஹவுசஸில் வந்து ஃபார்ம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மேனுவலாகவும் சப்மிட் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் போயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது ஈஸி தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வித்தின் ஒரு 7 to 5 working டேஸுக்குள்ளார அது அப்டேட் ஆகிடும்.
ஒரே ஏஎம்சில ஒரு நிறைய ஃபண்ட்ஸ் மெயின்டைன் பண்றாங்க, நிறைய போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா இப்போ அதுக்கு நாமினேஷன் ப்ராசஸ் வந்து எப்படி டிஃபர் ஆகும் சார்?
நான் இப்போ சொன்ன மாதிரி தான், நீங்கள் கேம்சன் கேஃபின்டெக் வெப்சைட்டில் போயிட்டு அதை கொடுத்தீங்கனாலே, இன்புட் கொடுத்தீங்கனாலே அது எல்லாத்தையும் கிளியராக நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
ஓகே.
இந்தந்த ஃபோலியோஸ்லலாம் உங்களோட நாமினேஷன் ஆகாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. த்ரூ ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தால் இந்த பிளாட்ஃபார்ம் வழியாக போகலாம். அப்படி இல்லை மேனுவலாக சப்மிட் பண்ணுறதா இருந்தால் கம்பல்சரியாக வந்துட்டு அதுக்கு ஃபார்ம் இருக்குது, நாமினேஷன் ஃபார்ம். அந்த நாமினேஷன் ஃபார்மில் என்ன ப்ரூஃப் அட்டாச் பண்ண சொல்கிறாங்களோ அதை அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணோம்னா 7 ஒர்க்கிங் டேஸில் கம்பல்சரியாக மாறிடும்.
சரிங்க சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir.
Thank you.